புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 22 தொடக்கம் 30. அக்காலத்தில் இயேசுவும் அவர்தம் சீடரும் யூதேய பகுதிக்கு சென்றனர். அங்கே அவர் அவர்களோடு தங்கி திருமுழுக்கு கொடுத்து வந்தார். யோவானும் சலீம் என்னும் இடத்துக்கு அருகிலுள்ள அபினோனில் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஏனெனில் அங்கு தண்ணீர் நிறைய இருந்தது. மக்கள் அங்கு சென்று திருமுழுக்கு பெற்று வந்தனர். யோவான் சிறையில் அடைக்கப்படும் முன் இவ்வாறு நிகழ்ந்தது. ஒரு நாள் யோவானின் சீடர் சிலருக்கும் யூதர் ஒருவருக்கும் இடையே தூய்மைச் சடங்கு பற்றி விவாதம் எழுந்தது. அவர்கள் யோவானிடம் போய், ரபி, ஜோர்தான் ஆற்றில் அக்கறை பகுதியில் உம்மோடு ஒருவர் இருந்தாரே, நீரும் அவரை குறித்து சான்று பகர்ந்தீரே. இப்போது அவரும் திருமுழுக்கு கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடம் செல்கின்றனர் என்றார்கள். யோவான் அவர்களை பார்த்து, விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நான் மெசியா அல்ல, மாறாக அவருக்கு முன்னோடியாக அனுப்பப்பட்டவர் என்று நான் கூறியதற்கு நீங்களே சாட்சிகள். மணமகள் மணமகனுக்கே உரியவர். மணமகனின் தோழரோ அருகில் நின்று அவர் சொல்வதை கேட்கிறார். அதில் அவர் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார். என் மகிழ்ச்சியும் இது போன்றது. இம்மகிழ்ச்சி என்னுள் நிறைந்துள்ளது. அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்றார். சிந்தனை. திருமுழுக்கு யோவான் பேசுகின்ற வார்த்தைகள் தாழ்மையும் உண்மையும் கொண்டவையாகும். இந்த காட்சியை கற்பனை செய்து பார்ப்போம். யோவான் ஏராளமான சீடர்களை பெற்றிருந்தார். அவருடைய பணி செழித்தோங்கிக் கொண்டிருந்தது. அத்தோடு அவர் கொடுத்த மனம் திரும்புதலின் திருமுழுக்கை பெற பலர் அவரிடம் வந்து கொண்டிருந்தனர். அப்போது திடீரென இயேசு அங்கு தோன்றி தமக்கென சீடர்களை அவர் சேர்த்து கொள்ளத் தொடங்குகின்றார். அதற்குள் யோவானின் சில சீடர்களும் உள்வாங்கப்பட்டிருக்கின்றனர். இவ்வாறு இயேசுவின் பணி வளர்ந்து வருகின்ற போது அது யோவானுடன் இருந்த சீடர்கள் இயேசுவில் பொறாமை கொள்வதற்கு காரணமாகின்றது. இயேசுவின் வளர்ச்சி தங்களுடைய வளர்ச்சியை விட அதிகமாக இருப்பதாக அவர்கள் உணர்கின்றார்கள். இதனால் இயேசுவும் அவருடைய சீடரும் கொண்டிருந்ததை விரும்பியதோடு தங்கள் மட்டில் அவர்கள் திருப்தியின்மையை கொண்டிருந்தார்கள்.
யோவானின் குறைந்து வரும் பணியின் செல்வாக்குக்குள் தமது அந்தஸ்தை தாம் இழப்பதாக பொறாமைப்பட்டனர். ஆனாலும் யோவான் பகைமையோ பொறாமையோ கொள்ளவில்லை. இயேசுவின் வருகையை இட்டு அவர் பெரிதும் மகிழ்ச்சி கொண்டார். ஏனென்றால் தனது பணி மக்களை இயேசுவிடம் அழைத்துச் செல்வது மட்டுமே என்று அவர் அறிந்திருந்தார். யோவானின் பணியின் நிறைவு இயேசுவின் பணியின் தோற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் பெரிதும் உதவியது. அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்று யோவான் தன் சீடர்களுக்கு கூறிய இறுதி வார்த்தைகள் எங்கள் மனங்களிலும் உள்ளங்களிலும் இடைவிடாது எதிரொலித்துக் கொண்டிருக்க வேண்டும். எமது வாழ்வில் காணப்படும் நல்லவைகள் அனைத்தும் கடவுளின் கொடைகளே அல்லாமல் எமது முயற்சியினால் பெற்றுக்கொண்டவை அல்ல என்பதை நாம் ஏற்றுக்கொள்வதன் மூலம் யோவானின் தாழ்மையான வார்த்தைகளை எமது உள்ளத்தில் பதித்து வைக்க வேண்டும். இதன் காரணமாக கடவுளின் செல்வாக்கு எமது வாழ்வில் பெருக வேண்டும். அதே வேளையில் எமது நடவடிக்கைகள் குறைய வேண்டும். இது நம்மை தாழ்த்துகிறது. ஏனென்றால் நாம் கிறிஸ்துவுடன் எவ்வளவுக்கு நெருக்கமாக ஒன்றிணைகின்றோமோ அந்த அளவுக்கு குறைவாகவே நம் சொந்த செயல்களுக்கான பெருமைகளை பெற முடியும். கடவுள் எம்மை பயன்படுத்தினால் அவரே அதனால் வரும் பெருமைக்கு உரியவர், நாங்கள் அல்ல. பொறாமை நாம் செய்யும் நன்மைகளுக்கான புகழை பெறவும் மற்றவர்கள் எம்மை பாராட்டாத போது அதிருப்தி அடையவும் எமக்கு சோதனையாக இருக்கும். நாம் அதிக தியாகத்துடனும் தன்னலமற்றவராகவும் வாழும்போது பொறாமை எமது சுய நேர்மைத்தனம், மதிப்பு, ஆன்மீக ஆறுதலை கொண்டிருப்பதற்கு எதிராக பெரும் சோதனைகளை கொண்டு வரும். யோவானைப் போல நம் ஆண்டவரின் செல்வாக்கு நமக்குள் பெருக வேண்டும். நம் உள்ளங்களுக்குள் அவருடைய பணி இடம்பெற வேண்டும். அப்போது மணமகன் வந்துவிட்டார் என்று மகிழ்ச்சி கொண்டு அவரை சுட்டி காட்ட வேண்டும். இயேசுவின் வருகைக்காக பாதைகளை ஆயத்தப்படுத்திவிட்டு பின்னர் ஒதுங்கிச் செல்வதே யோவானின் பணியாக இருந்தது போல எமது மனமாற்றம், மனமாற்றத்துக்கான முயற்சிகள் கிறிஸ்துவின் பணியின் உச்சத்தை அடைய வேண்டும். நாம் அவருடைய உடலாகவும் கையாகவும் காலாகவும் அவரது இதயமாகவும் மாற வேண்டும். அவர் எங்களை பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். எமது விருப்பம் அவரது விருப்பமாக மாற வேண்டும். எமது வாழ்வு அவருடைய வாழ்வாக மாற வேண்டும்.
செபம். ஆண்டவரே, எம்மை தாழ்த்தும், எம்மை உருமாற்றும், இந்த உலகில் எம்மை உமது உடலாக மாற்றும். ஆமென்.